நீங்கள் நினைவூட்டுங்கள், நிச்சயமாக அந்த நினைவூட்டல் முஃமின்களுக்கு பிரயோஜனமாக அமையும் என்ற அந்த ஒரே நோக்கத்திற்காகத்தான் மறுபடியும் மறுபடியும் இதை பற்றின எச்சரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, பித்அத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இதுதான் இதோடைய விஷயத்தை பாருங்கள். பித்அத்தை ஒரு உருவாக்குவது இதேதான் மௌலிது நபியுடைய அடிப்படை. இன்னும் சொல்ல போனால் யார் செய்தது, யார் உருவாக்கிறது இந்த மௌலிது நபி, இந்த பழக்கத்தை உருவாக்கிறது யார் என்று சொன்னால் நாம் வெட்கப்பட வேண்டும். இந்த கூட்டம் உருவாக்கின இந்த பழக்கத்தையா நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த பித்அத்தை யார் அவர்கள் தெரியுமா? சஹாபாக்கள் செய்ததா? தாபியீன்கள் செய்ததா? தபா தாபியீன்கள் செய்ததா? முன் சென்ற சலப்புகள் செய்ததா? அல்லாஹ்வின் அடியார்களே, ஒருபோதும் இல்லை. ஒரு ஹதீஸ், ஒரு அசர், ஒரு அறிவிப்பு இதை பற்றி சஹாபாக்கள், தாபியீன்கள், அல்லாஹ்வின் தூதரை அவர்களை விட நேசித்தவர்கள் இந்த உலகத்தில் யாராலும் இருக்க முடியுமா? இல்லை.